இன்றைக்கி இருக்கிற டேரக்டர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஹீரோ கதை கிடைச்சா போதும், அவருக்காக 4 பாட்டு பண்ணுறது, அவருக்காக 4 ஃபைட் பண்ணுறது, இன்னும் சம்பாரிச்சா போதும்னு செட்டில் ஆகிறாங்க. ஆனால் அன்றைக்கி இருந்த ஹீரோ டேரக்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா பிடிவாதமாக இருந்தாங்க. தன்னுடைய படைப்பில் எந்த குறைகளும் வந்துடக்கூடாது, அதை சிதைச்சிடக்கூடாது, அந்த ஃபீலிங் அப்படியே வரணும்னு பண்ணுறாரு. அந்த படம் பெரிய ஹிட். எக்ஸ்பிரஸ் தான் முதல்ல டிஜிட்டல் ஃபிலிமு, டிஜிட்டலில் படம் பண்ணாங்க. அப்போ தான் ஃபிலிம் கட் ஆகி டிஜிட்டலில் வந்து கமல் அந்த படத்துக்கு பண்ணியிருப்பார். அது நிறையா டெக்னிக்கல் பிரச்சனை இருக்கும். பெர்ஃபெக்டாக பண்ணது வந்து தவமாய் தவம் தான். நிறையா பேர் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு அந்த இன்டர்வியூ சொல்லியிருந்தார். இப்போ நம்ம பேசிடுவோம். <laughs> முதலில் வெற்றிகரமாக டிஜிட்டல் படம் தவமாய் தவம் வந்து சில படங்கள் இவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இவருடைய ஓன் கம்பெனியில் படத்தை வச்சு ஒரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன். 2-3 படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணார். ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப அது பெருசாக அந்த சில படங்கள் போகலை, அப்படி லாஸ் வருது. இவர் நடித்த படங்கள் ஒன்று சில படங்கள் போதும், அதுவும் லாஸ் வருது. அப்புறம் பொருளாதார ரீதியாக கடன் ஒரு சிக்கல் வருது. இன்றைக்கி இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம சேரனை பேசுகிறோம்னா அவருடைய படைப்புகள், பாண்டவர் பூமியாக இருக்கட்டும், தவமாய் தவமாக அந்த படைப்புகள் பேசுதில்ல, அதனால தான் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இயக்குநரை பற்றி நாளை ஒரு 5 நிமிஷம் கழிச்சு யாராவது பேசுவோமா?
மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் சேரன் சாரோடைய ஸ்பீச் நான் பார்த்தேன். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. சேரன் சாரோடைய லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு, அது வந்து வெளியிலே வரலை. ஆக்சுவலாக வந்து அவர் பெரிய கடனில் மாட்டினார். அந்த கடன்லேருந்து வர்றதுக்காக ஒரு ஹீரோ கிட்ட ட்ரை பண்ணார். அந்த ஹீரோவும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவும் வெயிட் பண்ண வச்சுட்டு கடைசி நேரத்தில் வந்து அவரும் கை விரிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி சேரன் சார் வந்து போலீஸில் தேடிட்டு இருந்தாங்க அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு அவரை பற்றி ஏகப்பட்ட தகவல்கள்லாம் வந்து கேட்கும்போது நிறைய அதிர்ச்சியாக இருக்கு.
இல்லை, சேரனை பொறுத்த வரைக்கும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு டைரக்டர். தமிழ் சினிமா ஒன்றும் அவரை கொண்டாட மறந்துருச்சோங்கிற மாதிரி தான் பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டவர் பூமியாக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு தவமாய் தவம் இருந்தா இருக்கட்டும், அந்த படங்கள்லாம் வந்து இன்றைக்கும் காலத்தில் அழிக்க முடியாத காவியங்கள். மனித உணர்வுகளை அப்படியே ஃபீலிங்ஸை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து அதை ரொம்ப அழகாக கன்வே பண்ணுவார். ஒரு குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸை அப்படியே கன்வே பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர். கே.எஸ். ரவிக்குமாருடைய உதவியாளராக இருந்து பல போராட்டங்களுக்கு பிறகு அவர் என்னென்னா உதவி இயக்குனராக இருக்கிறப்பயே திருமணம் பண்ணிட்டார். அதான் சொல்லுவாங்க சினிமாவில், அதாவது சினிமாவில் உதவி இயக்குனராக இருக்கிறது வந்து கிணத்துல டைவ் அடிக்கிற மாதிரி, குடும்பத்தோட உதவி இயக்குனராக இருக்கிறது வந்து கல்லை கட்டிக்கிட்டு டைவ் அடிக்கிற மாதிரிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ரிஸ்கியான ஒரு வேலையை சினிமாவில் உதவி இயக்குனராக போய் திருமணம் பண்ணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. பார்த்திபன், மீனா, வந்து வடிவேல் காமெடி எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கிளைமேக்ஸ். அன்னைக்கு காலகட்டங்களில் வந்து அந்த படத்தை கலைஞருடைய ஆட்சி, கலைஞர் அந்த படத்தை பார்க்குறாரு. படத்தை பார்த்துட்டு கலைஞர் ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா சாதி மதங்களுக்கு எதிரான ஒரு படம், அந்த சாதிக்கு எதிரான ஒரு படமாக இருக்கிறதுனால கலைஞர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு அந்த படத்துக்கு உடனே ஒரு கடிதம் எழுதுறாரு. எப்பவுமே கலைஞர் என்ன பண்ணுவார்னா, சில படங்களை பார்த்துட்டு பிடிச்சி போச்சுன்னா அந்த படங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுவார். அப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, சாதி வெறிக்கு ஒரு சம்மட்டி அடி அப்படின்னு அந்த வார்த்தையை போட்டு பாரதி கண்ணம்மா தமிழ் சினிமாவில் ஒரு பொக்கிஷம்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை லெட்டர் கொடுத்தாரு. அடுத்த நாள் பேப்பர்களில் போஸ்டராகவே அதை அடிக்கிறாங்க.
அடிச்சு போடுறாங்க. அந்த படம் அப்படியே பெருசாகுது. அதுக்கு பிறகு கவனிக்கப்படக்கூடிய ஒரு இயக்குனராக சேரன் மாறார் தமிழ் சினிமாவில்.
ஆனா அந்த கிளைமேக்ஸ்க்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அன்னைக்கு பார்த்திபன்ல இருந்து இயக்குனர் தயாரிப்பாளர்கள்லாம் சொன்ன அப்படியா?
ஆமாம், இவர் வந்து ஒரு முதல் பட இயக்குனர். Already director cum actor வந்து பார்த்திபன். பார்த்திபனுக்கும் அவருக்கும் அந்த கிளைமேக்ஸில் முரண்பாடு. தயாரிப்பாளர் ஒரு முரண்பாடாக இருக்கிறாரு, இவர் ஒரு முரண்பாடாக இருக்காரு, இவர் பிடிவாதமாக இருக்கிறார்.
ம், ம், ம்.
அதுதான் ஒரு டேரக்டருடைய கெப்பாசிட்டி, டேரக்டருடைய கட்ஸ் தான். முதல் படம் பண்ணுறாரு, என்னமோ பண்ணா கிடைச்சா போதுங்க, எதுக்குங்க நம்ம மல்லு கட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்காம இந்த கிளைமேக்ஸ் தான் அந்த படத்துக்கு அப்படின்னு முடிவாக உறுதியாக இருக்கிறார். அதுக்கு பல போராட்டங்கள், பல பேரை பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி கிடத்தி சில டேரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஒப்பீனியன்லாம் காமிச்சு கடைசியில் அந்த கிளைமேக்ஸ்க்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த கிளைமேக்ஸ் தான் படமே.
அதனால தான் ஓடுச்சு அந்த படம்.
அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை பார்க்குறப்ப அந்த தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்க ஓடி வந்து ஜம்ப் பண்ணி குதிக்கிறப்ப அப்படி தேட்டரே ஃப்ரீஸ் ஆகிக்கும். நீங்கள் எப்பயுமே தேட்டரை விட்டு வெளியிட்டு வரப்ப சிரிச்சுக்கிட்டு வரணும், அழுதுட்டு வரணும். வந்து அந்த படம் கிட்டு அது ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. சினிமா படம், ஒரு படத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா படம் முடிஞ்சு நீங்கள் தேட்டரை விட்டு வெளியே வரப்ப சிரிச்சுட்டு வரணும், இல்லை ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு வரணும். அந்த கடைசி கிளைமேக்ஸ் தான் படத்தினுடைய முக்கியம். ஏன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் படம் கொண்டு போயிடறாங்க வச்சுக்கோங்க, அதில் மறந்துடுவீங்க எல்லாத்தையும். வெளியில் வரப்ப நீங்கள் வந்த என்ன மூடோட வர்றீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து படத்தில் போய் நிற்கும். அப்போ அதை வந்து கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு இதய பகுதி மாதிரி கிளைமேக்ஸ். ஒரு மனிதனுக்கு இதயம் எப்படியோ அது மாதிரி படத்தினுடைய கிளைமேக்ஸ். அப்போ அந்த கிளைமேக்ஸை அவர் வைக்கிறாரு. தயாரிப்பாளர் ஒரு பக்கம் வேணாங்கிறாரு, டைரக்டர் கம் ஆக்டராக இருக்கிறாரு அவர் பார்த்திபன், அவருக்கும் பயங்கரமாக மோதிக்கிருச்சு கருத்து வேறுபாடு.
பார்த்திபன்.
இவர் பிடிவாதமாக இருக்கார். நான் இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல இயக்குனர்கள் இவர் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அந்த இயக்குனர்கள் வந்து முதல் படம் இருந்தாலும் தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி விட்டுறக்கூடாது, தன்னுடைய ஐடியாவுக்கு விட்டுறக்கூடாது, தன்னுடைய கனவுகள் சிதஞ்சிடக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற டேரக்டர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஹீரோ கதை கிடைச்சா போதும், அவருக்காக 4 பாட்டு பண்ணுறது, அவருக்காக 4 ஃபைட் பண்ணுறது, இன்னும் சம்பாரிச்சா போதும்னு செட்டில் ஆகிறாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த ஹீரோ டேரக்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா பிடிவாதமாக இருந்தாங்க. தன்னுடைய படைப்பில் எந்த குறைகளும் வந்துடக்கூடாது, அதை சிதைச்சிடக்கூடாது, அந்த ஃபீலிங் அப்படியே வரணும்னு பண்ணுறாரு. அந்த படம் பெரிய கிட்டு. அதற்கு பிறகுதான் பொற்காலம் பண்ணுறார். பொற்காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சேரன் அவர்களுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே அதில் ஒரு மெசேஜ் இருக்கும்.
ஆமா.
நீங்கள் வந்து பொழுதுபோக்காக மட்டும் இருக்காது, ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சார். தமிழ் சினிமா கொண்டாட வேண்டிய ஒரு இயக்குனர் ஒருத்தர். இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய படங்களை அவர் டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பொற்காலம் ஒரு படம் பண்ணுறார். பொற்காலத்திலே இந்த ஊனம் சம்பந்தமான அது ஒரு கதை, மெயினான ஒரு விஷயம்.
தங்கச்சி
தங்கச்சி அண்ணன் சென்டிமெண்ட் வச்சு ஊனம்ங்கிறது வந்து ஒரு குறை கிடையாது, அதை தாண்டி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு ஒரு திறமைகள் இருக்குது அப்படிங்கிற, அவங்களுக்கும் மனிதர்கள் தான், அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற ரொம்ப அழகாக ஒரு காதலோடு சொல்லியிருப்பார் அந்த படத்தை. அந்த படமும் பெரிய அளவில் போட்ட போச்சு. அது தேசிய கீதம்னு படம் பண்ணார். நீங்கள் கேட்டு முதல்ல ஆரம்பத்திலே கேட்டீங்க, அவர் வந்து தலைமறைவானார் அப்படின்னு. அந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் படம். அது என்ன, ஒரு முதலமைச்சரை கடத்தி கொண்டு போய் கிராமத்தில் வச்சு கிராமத்தினுடைய கஷ்ட கஷ்டம் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு ஒரு வேற மாதிரியான தாட் உள்ள படம்.
குடும்பத்தோட
அது வரைக்கும் ஃபேமிலி சென்டிமெண்ட்னு எடுத்துக்கிட்டு இருந்த சேரன் வந்து இந்த படத்தில் சேஞ்ச் பண்ணுறாரு. தன்னுடைய லுக்கம் சந்தன் ஒரு ப்ரொடியூசர், புது ப்ரொடியூசர், ஒரு லாட்ரி வியாபாரி, அதுதான் இளையராஜா மியூசிக் அந்த படத்துக்கு, முரளி நடித்த படம். அந்த படத்துக்கு வேற ஒரு சேஞ்ச் பண்ணுறாரு. இந்த கேட்டகரி அப்படி சேஞ்ச் பண்ணி அவருடைய ஸ்டைலை மாற்றி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு இந்த படம் பண்ணுறார். நாசரை கூட்டு போய் மொட்டை அடித்து கிராமத்தில் வச்சு ஒரு முதலமைச்சர் மாசர் நம்ம ஒரு ஓப்பனிங்ல ஒரு சாங் ஆடி இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த படத்தை கொண்டு போகிறப்ப அது பொலிட்டிக்கல் ரீதியாக அந்த படத்து டைமில் அவருக்கு ஒரு ப்ரெஷர் வந்துச்சு.
ஆமா. தலைமறைவா இருந்தாரு.
தலைமறைவா இல்லை, அது சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு. அப்போ கொஞ்ச நாள் தலைமறைவான்னு சொல்கிறத காட்டிலும் ஒதுங்கி இருந்தார். அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. படம் பெருசாக போகல அன்னைக்கு. அது வரைக்கும் தொடர் வெற்றி கொடுத்திருந்தார். பாரதி கண்ணம்மா பொற்காலம்னு, பொற்காலம் ஹிட்டு, பாரதி கண்ணம்மா ஹிட்டு. தேசிய கீதம் வந்து அவர் கொஞ்சம் தடுமாற்றம். ஏன்னா அவருடைய ஸ்டைலை விட்டுட்டு அந்த படம் பண்ணுறாரு. அந்த படம் பெருசாக போகல. அதுக்கடுத்த வரிசையாக படம் பாண்டவர் பூமியாக இருக்கட்டும்,
அது ஹிட்டு.
தவமாய் தவம் வந்தா இருக்கட்டும். தவமாய் தவம் அன்னைக்கு இன்டர்வியூ பேசியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார், முத முதல்ல வந்து வீடியோ கேமராவில் முழு படத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது நாங்கள் தான். எம்எஸ் பிரபுன்னு நினைக்கிறேன் கேமரா, எம்எஸ் பிரபு கேமரா பண்ணார். அதுக்கு முன்னாடி மும்பை எக்ஸ்பிரஸ் தான் முதல்ல டிஜிட்டல் ஃபிலிமு, டிஜிட்டலில் படம் பண்ணாங்க. அப்போ தான் ஃபிலிம் கட் ஆகி டிஜிட்டலில் வந்து கமல் அந்த படத்துக்கு பண்ணியிருப்பார். அது நிறையா டெக்னிக்கல் பிரச்சனை இருக்கும். பெர்ஃபெக்டாக பண்ணது வந்து தவமாய் தவம் தான். நிறைய பேர் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு அந்த இன்டர்வியூ சொல்லியிருந்தார். இப்போ நம்ம பேசிடுவோம். <laughs> முதலில் வெற்றிகரமாக டிஜிட்டல் படம் தவமாய் தவம். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீங்கள் டிஜிட்டல் எடுத்த மாதிரி தெரியாது, அந்த அளவுக்கு ஃபோட்டோகிராஃபி, அந்த சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருப்பார். அவர் பிசி ஸ்ரீராமனுடைய உதவியாளர். எம்எஸ் பிரபு வந்து பிசி ஸ்ரீராமனுடைய உதவியாளர். அந்த படத்தில் வந்து டிஜிட்டல்னாலே தெரியாது. அப்போ டிஜிட்டல் படத்துக்கும் ஃபிலிமில் பண்ண படங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கலர் கரெக்ஷனாக இருக்கணும், மற்றபடி எக்ஸ்போசர்லாம் தெரியும். ஆனால் இந்த படத்தை பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. தவமாய் தவம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. அந்த படம் வந்து ஒட்டுமொத்தமான ஒரு
தேசிய விருது இல்லை சார் அந்த படத்துக்கு?
சரியாக ஞாபகம் இல்லை, யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கிடச்சதுன்னு நினைக்கிறேன், படத்துக்கா இல்லாட்டி அவர் நடித்தவங்களுக்குன்னு தெரியல.
ஆ.
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா குடும்ப உறவுகள், அந்த ஏஜ் ஆனப்போ நடக்கக்கூடிய விஷயம், அதில் ராஜ்கரனுடைய ஆக்டிங் பின்னி எடுத்திருப்பாங்க தவமாய் தவம். அதில் தான் அந்த படம். அதுக்கப்புறம் பாண்டவர் பூமி. இந்த பாண்டவர் பூமியை பார்க்குறப்ப பலருக்கும் ஊரில் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வாழ்ந்து கட்ட குடும்பத்தை பார்த்துருப்பீங்க. எல்லா ஊருக்கு போயிருந்தாலும் அந்த ஊரில் வாழ்ந்து கட்ட குடும்பம்னு ஒன்று இருக்கும். ஓஹோன்னு வாழ்ந்து ஒரு ஒரு வறுமையில் இருப்பாங்க. அந்த கேரக்டர் திருப்பி இதான என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பெரிய நிறைய ரிசம்பிள் இருக்கும். அந்த நீங்கள் அந்த படம் பார்க்குறப்ப பலரும் பார்த்த, எனக்கு அவர் இப்போ கிராமங்களில் ஊரில் பார்த்த கேரக்டர்லாம் அந்த படத்தில் இருக்கும்.
எங்க இவருக்கு இந்த கடன்ல போய் சிக்கினாரு? எப்போ இந்த பிரச்சனை பெருசா மாட்டினாரு?
அப்படியே போயிட்டு இருக்கு சார் லைஃப் அப்படியே போகுது. வெற்றி மேலே வெற்றியாக கொடுக்குறாரு. ஒரு சென்சிட்டிவான டேரக்டராக இருக்கார். ரொம்ப ஃபீல் குட் படம் கொடுக்கக்கூடிய டேரக்டராக இருக்கார். ஒரு மெசேஜ் சொல்கிற படம் கொடுக்கக்கூடிய டேரக்டராக இருக்கார். சமூக அக்கறை உள்ள படங்கள் கொடுக்கக்கூடிய டேரக்டராக இருக்கார். அப்படி போயிட்டு இருக்கப்ப என்ன பண்ணார்னா ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் பண்ணார்.
அது ப்ராஃபிட் என்ன சார் அந்த படம்?
அதுக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோக்களை வந்து பேசுகிறாங்க. ஹீரோக்கள் செட் ஆனாலும் இவரே நடிக்கிறார். இவர் நடித்து ஹீரோவாக பண்ணுறா. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் ஹீரோவாக பண்ணோடனே அதை தொடர்ந்து சில படங்கள் இவர் ப்ரொடியூஸ் பண்ணுறார். இவருடைய ஓன் கம்பெனியில் படத்தை வச்சு ஒரு படம் பண்ணார்னு நினைக்கிறேன். 2-3 படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணார். ப்ரொடக்ஷன் பண்ணுறப்ப அது பெருசாக அந்த சில படங்கள் போகலை, அப்படி லாஸ் வருது. இவர் நடித்த படங்கள் ஒன்று சில படங்கள் போதும், அதுவும் லாஸ் வருது. அப்புறம் பொருளாதார ரீதியாக கடன் ஒரு சிக்கல் வருது. அப்புறம் ஒரு கேப் இருக்கும் இல்லையா, இந்த ஜெனரேஷன் கேப்னா இன்னொரு டீம் அப்படியே உள்ளே வருது. இருந்தாலும் கூட இப்போ சமீபத்தில் கூட ஒரு மலையாள படம் பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தார். மலையாள படத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அடிவடியில் போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருந்தார்.
நரிவேட்டை.
அவர் பரவாயில்ல, அது வந்து நமக்கு வேற ஒரு மொழியில் அவர் அங்கே பார்க்குறது உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தார். சமீபத்தில் ஒரு படம் பண்ணுறதுக்காக நீண்ட நாட்களாக கன்னட ஹீரோ ஒருத்தரோட ட்ராவல் ஆகி போய், தமிழில் ஒரு ஹீரோ கூட ட்ராவல் ஆகி போய் பல காரணங்களால் அவர் அவருடைய பேட்டியில் பார்த்தேன், ரொம்ப மனம் இருந்து பேசியிருந்தார். அவங்கள என்னை காக்க வச்சு ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணி கடைசியில் வந்து கழட்டி விட்டுறாங்க.
நேத்து நிறைய பேர் வந்து அந்த ஹீரோ விஜய் சேதுபதி அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க.
நிறைய பேர்த்த விஜய் சேதுபதியும் பேசினார். விஜய் சேதுபதியும் அவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு.
அப்படியா? ம்.
அந்த படம் வந்து கடைசி நேரங்களில் டேக் ஆஃப் ஆகாமல் போச்சு. கன்னட ஹீரோ அந்த கிச்சா சுரேஷ் நினைக்கிறேன், கிச்சா சுரேஷ் கூட ஒரு படம் பண்ணுறதா இருந்துச்சு, அதுவும் போச்சு. இதுனா ஒரு எல்லாம் நினைக்கிறாங்கன்னா வந்து அவுடேட்டடு, ஏஜ்ட் ஆயிடுச்சு, பழைய டைரக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணி படம் பண்ணக்கூடிய டேரக்டர் இப்போ இல்லையே, இல்லையே. அதான் பண்ணுற டேரக்டர் இல்லையே.
ஃபீல் குட் படம் பண்றது.
அந்த படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த படம் ஓடுது. அப்போ நீங்கள் இவர் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க.
இல்ல நிறைய பேர் இவர் கடைசியா திருமணமோ கல்யாணமோ ஒரு படம் எடுத்திருந்தாரு. அது ரொம்ப ஃப்ளாட்டா இருந்ததுன்னாரு. ஆனா அந்த படம் பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஆக்சுவலா.
இல்லை, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணுறது ஈஸி. 4 காமெடி நடிகரை வச்சு ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணி அதாவது பண்ணிடலாம். இந்த ஃபீல் குட் படம் பண்ணுறது தான் கஷ்டம். ஒரு மனிதனை அழ வைக்கிறது, மனிதனுடைய உணர்ச்சிகளை டச் பண்ணுற மாதிரியான காட்சிகளை கொண்டு போய் சேர்க்கிறது, எழுதி அதை படமாக்கி அதை திரையில் காமித்து அதை பார்த்து ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாங்களா, ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு ரெண்டு டயலாக் ஒருத்தர் நீங்கள் ஏதாவது பேசுறீங்க, நான் திருப்பி கவுண்டர் கொடுக்கலாம், சிரிச்சிடலாம். ஏருக்கு மாற பேச சிரிச்சிடலாம், ஏட்டிக்கு போட்டியாக பேசலாம், சிரிச்சிடலாம். ஒருத்தரை ஃபீல் பண்ண வைக்கிறோம்ல, அது ரொம்ப கஷ்டம்.
அதுக்காக தான் பிக் பாஸ் போனாருங்களா, அந்த கடனுக்கு அடைக்கிறதுக்காக தான்.
ஆமாங்க, படம் இல்லை, பொருளாதார ரீதியாக சிக்கல். அதனால் பிக் பாஸ் போனார், சில படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். இப்போ வரைக்கும் அவருடைய ஆசை அப்படிங்கிறது டைரக்ஷன் ஒன்று பண்ணிடணும் நினைக்கிறேன். அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த, இந்திய சினிமாவை எடுத்துங்களேன், இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் தான் மாறி இருக்கு. அந்த ஃபீல் அப்படியே தானே இருக்குது.
இன்னும் கடன்ல இருந்து வெளியே வந்தாரா? இன்னும் அந்த சிக்கல்ல தான் இருக்காரோ?
இல்லை வந்திருப்பார், அதெல்லாம் முடிஞ்சிருப்பார், கடன்லாம் தான் வெளில வந்திருப்பார். இப்போ படம் ஒன்று பண்ணணும், டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக இப்பயும் இன்னைக்கு அந்த பல்சை பிடிச்சி பண்ணக்கூடிய டைரக்டர் தான். ஆனால் என்னென்னா, அவர் இன்னைக்கு இதுதான் அப்டேட்டுன்னு போயிடக்கூடாது. பழைய சேரனாவே ஒரு படம் பண்ணார்னா மக்கள் ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. இன்னைக்கு இருக்க கொஞ்சம் ஏஜ் டைரக்டர் என்ன தடுமாற்றம் வருதுன்னா, நம்ம அப்டேட்டடாக இல்லையோ, இப்போ எல்லாம் லோகேஷ் கனகராஜ் மாதிரி படம் பண்ணுறானுங்க, வந்து கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி படம் பண்ணுறாங்க, இதுதான் போல ட்ரெண்டு போல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் படத்தை பார்க்கறது ரெடியாக இருக்குது. இன்றைக்கி தவமாய் தவம் இந்த படத்தை பார்த்து கொண்டாடுறாங்களே, பாண்டவ பூமி பார்த்து கொண்டாடுறாங்களே, ஆட்டோகிராஃப் பார்த்து கொண்டாடுறாங்களே, அதே ஃபீலோட அதே இதோட ஒரு படம் பண்ணாங்கன்னா இன்னைக்கு ஓடும்.
ஆனால் தயாரிப்பாளர்னா இவங்க outdated director, aged director, business ஆகாதுன்னு யோசிக்கிறாங்க.
ம். business ஆகாது.
ஒரு சின்ன பட்ஜெட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன், வர வச்சு ஒரு படம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஒருவேளை திருமணம் படம் கொடுத்த தோல்வியால அடுத்த படம் அவர் கிடைக்காம போச்சா?
அதுவும் கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். ஒரு படத்தை வச்சு அடுத்த படம் ப்ரொடியூசர் யோசிப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது யோசிப்பாங்கன்னா அதுக்கு கொடுக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு புதுமுக இயக்குனரை நம்பி நீங்கள் போகிறதுக்கு ஒரு ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ண ஒரு இயக்குனருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கலாமே.
ம்.
இப்போ ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா ஏஜ்டு ஆக ஆக தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏறும் கிரேடு.
அதே மாதிரி அவர் படத்தை விமர்சனம் பண்ணிட்டா அவரால் தாங்கிக்க முடியாது. பயங்கரமா ஃபோன் பண்ணி
இந்த எப்பயுமே இந்த கலைஞர்கள் சென்சிட்டிவான ஆளுக்கெல்லாம், எல்லா கலைஞர்களுமே அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ.
அந்த காலத்தில் சன் டிவி விமர்சனங்களை பார்த்து நிறையா எதிர்கருத்தெல்லாம் வச்சார். பொதுவாகவே ஒரு படைப்பாளியில் தன் படைப்பை பார்த்து விமர்சனம் பண்ணுறது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ஏற்றுக்கிறது தான் நல்ல பக்குவம். ஏன்னா அடுத்த தவறை அடுத்த படத்தில் சரி பண்ணிக்கலாம்.
ஏன்னா நிறைய தடவை பத்திரிகையாளருக்கும் அவருக்கும் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. என்னை பற்றி இப்படி எழுதுறீங்க, எங்கள் ஃபேமிலியில் எனக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சண்டை தெரியுமா அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டு போனார்ல.
அது பேசுகிறார். இப்போ பாலச்சந்திரன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாலச்சந்திரன் சார் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா முதல் நாள் முதல் காட்சி தேட்டரில் உட்காந்து பார்ப்பார். எந்த இடத்துல திட்டுறானுங்க, எந்த இடத்துல கை தட்டுறான், எந்த இடத்துல விசில் வருதுன்னு நோட் பண்ணிட்டு அடுத்த படத்துக்கு அதுக்கான அப்டேட் ஆகிக்கிறார். அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கிட்டா தான் நீங்கள் யாருமே வளர்ச்சி அடைய முடியும். அது சினிமாவும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, விமர்சனத்தை நீங்கள் ஏற்றுக்கறணும் முதல்ல. அதை அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும். ஆனால் விமர்சனத்தை ஏற்க மாட்டேன்னு ஒரு டேரக்டர் சொல்லிட்டு இருக்காரு. நான் என்னுடைய விமர்சனத்தை நான் படிக்க மாட்டேன்,
அது அது மிகப்பெரிய அது அவர் வந்து
நான் விமர்சனத்தை பார்க்க மாட்டேன்.
1000 கோடி டைரக்டரு.
1000 கோடி டேரக்டர் அவர், 1000 கோடி டேரக்டர் அவர் படம் வச்சு எடுத்ததெல்லாம் தெருக்கோடியில் வரைக்கிறானுங்க.
சரி.
இருக்க இல்லை, விமர்சனத்தை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கணுங்கிற. அதனால சரியான விமர்சனமாக இருந்தாலும் சரி, தவறாக விமர்சனத்தை நம்ம அனலைஸ் பண்ணி அது தேவையானங்கிறத எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
இதனால தான் அவருக்கும் பத்திரிகையாளருக்கும் ரொம்ப ஒரு கேப் ஆயிடுச்சோ? இல்லைன்னா வந்து ஒரு பத்திரிகையாளராவது நீங்கள் கொடுங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லும் போதோ கொஞ்சம் பூஸ்ட் வரும். இப்போ இவர் இது மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட அங்கங்கே சில இடங்கள்ல கடுமையாக நடந்துக்கிட்டதுனால தான் கொஞ்சம் கேப் வருது.
இல்லை, அதெல்லாம் காலப்போக்கில் மறந்துடுவாங்க. பத்திரிகையாளருக்கு அவருக்கும் வாய்க்கா சண்டையா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏன்னா அதான் கொதிச்சிட்டர்ல, நீங்கள் பாட்டு எழுதிட்டு போயிட்டீங்க, என் ஃபேமிலியில் ஒரே சண்டையாக நடக்குது, என்னென்னமோ என்னை பற்றி கிசிஸ் எழுதுறீங்க.
கேப் விழுந்து போச்சு, அவ்வளோதான். இல்லை, அன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் இன்னைக்கு ஒரு இது பெருசாக வரல, இன்னைக்கு பெருசாக வரலையே. இன்னைக்கு என்னன்னா ஒரு கேப் ஆகி போச்சு அவர். இன்னைக்கு பல ஜெனரேஷன், இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன்ஸ்க்கு 2K கிட்ஸ்க்கு அவரை பற்றி நிறைய ஒன்றும் புரியல. அவர் என்ன மாதிரியான படம் பண்ணியிருக்காரு, அவர் யார், அவர் பேக்ரவுண்ட் என்னங்கிறதெல்லாம் இன்னைக்கு தெரியல.
ம்.
இன்னைக்கு போகிற போக்கில் ஒரு படத்தை பார்க்குறான், ஒரு வீடியோலேருந்து ஒரு ஃபோன் எடுக்கிறான், அந்த படத்தை உட்காந்து ஒரு விமர்சனம் போட்டுறான். அவன் டைரக்டர் யார், அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் என்ன சாதனைகள் என்ன, அதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. இந்த படம் பார்த்தோம் நல்லா இல்லை, அவன்லாம் வேஸ்ட்டு, அவன் ஆல்ரெடி கஷ்டம் அப்படின்ட்டு போயிடான்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சமீப காலமாக 300 கோடியில் படம் எடுக்கிறத விட இவரை வச்சு ஒரு படம் டீசெண்டாக பண்ணிட்டு போயிடலாம்ல.
ஆமாம், ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வாய்ப்பு கொடுங்களேன்.
எனக்கு தெரிஞ்ச இவரை வச்சு படம் பண்ணால் எல்லாரும் பார்க்க தயாராக இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு விசு டைப் படம் தான் அது இல்லையா? ஒரு காலனிக்குள்ள இதே டைப்ல விசு படம் இருக்கு, ஆனால் கதை களம் மாறிடுச்சு. இலங்கையிலேருந்து வந்தவங்க இது விசு படமாக இருந்தால் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு குடும்பமாக இருக்கும், அப்பா பையன் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, அப்போ பையன் வேலைக்கு போகாத இருக்கிறான், வேலையை விட்டு இல்லாத இருக்கிறான் அப்படின்னு அந்த காலனிக்குள்ள அந்த குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி கதை வச்சிருப்பார். இது வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க, இலங்கையை சேர்ந்தவர்கள், தமிழர்கள், அவங்க நடக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்கிறத ஒரு கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்கல்ல,
இனி இவரு கூட ஏன் ஹீரோ சேர மாட்டேன்றாங்க? என்ன கொஞ்சம் கோவம் அதிகமாக போடுவாரா இல்லை எப்படி? அதனால ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற ஹீரோலாம் வந்து பார்த்தீங்கன்னா கதை பார்க்கறது கிடையாது, நீ கதையாக டேரக்டர்லாம் கிடையாது, என்ன எப்படி நீ வந்து ட்ரீட் பண்ணுவ அதை தான் பார்க்குறாங்க.
தனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
அதனாலே நல்ல இயக்குனர்களுக்கெல்லாம் பெரிய நடிகரோட இணையறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறேன். அதுதான் கேட்குறேன், இவர் கொஞ்சம் சென்சிட்டிவா இவர்?
இல்லை, அந்த அந்த 90-2000 காலகட்டத்தில் உள்ள எல்லா டேரக்டருமே சென்சிட்டிவ் தான்.
ம்.
தன்னுடைய படைப்பின் மீது கை வச்சா கொதிச்சு எழுந்துருவாங்க. இவர் மட்டும் கிடையாது, எல்லா டேரக்டருமே.
இல்லை நடிகர்களோட சொல்கிறேன்.
நடிகரோட கம்ஃபர்டபுளாக தான் இருந்தார். தொடர்ந்து படம் பண்ணியிருந்தார்.
அப்படியா?
முரளி கூட போனார், பார்த்திபன் கூட போனார், கம்ஃபர்டபுளாக இருப்பார். ஆனால் என்னென்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஒரு டேரக்டராக இருக்கிற நடிகராக வர்றப்ப அங்கே ஒரு பிரச்சனை வரும். அங்கே ஒரு டேரக்டர் இருப்பார்,
ஓகே. இவருடைய கதைக்குள்ள வந்து நீங்க எதுவும் இன்வால்வ் ஆகாம இருக்கணும்.
இன்வால்வ் ஆகாதீங்க, நான் சொல்கிறேன் நடிச்சு கொடுத்துட்டு போங்க, நான் உருவாக்கின கதை அப்படிங்கிறதுல பிடிவாதம் இருப்பாங்க.
ஓகே.
ஒரு டேரக்டர் அப்படி தான் இருக்கணும். நீங்கள் உருவாக்கிய கதையில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. தயாரிப்பாளர் சொல்கிறார் ஒன்று மாற்றுவீங்க, டேரக்டர் ஹீரோ சொல்லுவார் ஒன்று மாற்றிங்கன்னா அது கடைசியில் வந்து பொங்கி புளிசோறாக தான் போயிடும் அது.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் சொன்னாரா, சார் உங்களை கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணுறாருன்னா நான் எவ்வளோ பெரிய நடிகர், என்னை கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணலாமா? ஒரு 50 போலீஸும் ஒரு கமிஷனர் வந்து அரெஸ்ட் பண்ணாதான் ஒத்துப்பேன், கதையை மாற்றினார். அதுக்காக கேட்டேன்.
இல்லை, ஒரு உதவி இயக்குனராக இவர் இருக்கிறப்பயே ஒரு காட்சி அன்னைக்கு சொல்லியிருந்தார். வேற ஒரு இன்டர்வியூ பேசி பார்த்தேன் நான். மஞ்சுளா இருக்காங்கல்ல, நம்ம விஜயகுமார் மஞ்சுளா, வனிதாவுடைய அம்மா, அவங்க சேரன் பாண்டியன் படத்தில் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண் அவங்க. அந்த ஒரு காட்சியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, காலையில் அடுப்படியில் ஏதோ காஃபி போடுற மாதிரி ஒரு சீனு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இவங்க வந்து ஃபுல் மேக்கப்பில் வந்துட்டாங்களாம். தலையெல்லாம் பூவெல்லாம் வச்சு ஃபுல் மேக்கப் போட்டு நகை வச்சு அடுப்படியில் காஃபி போடுற மாதிரி. இவர் அசிஸ்டன்ட் கேஎஸ் ரவிக்குமார் டேரக்டர். இவர் போய் சொல்லிருக்காரு, சார் மேடம் இந்த மாதிரி போடக்கூடாது, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு கிச்சனில் நிற்கிறீங்க, இந்த இது இப்படி ஒரு கெட்டப்பில் இருந்தால் எப்படி மேடம்?
ஆ
நான் அதெல்லாம் மாற்ற மாட்டேன், நான் வந்து என்னுடைய கேரக்டர் என்ன தெரியுமா, என்னுடைய இமேஜ் தெரியுமா, என்னை இப்படி தான் பார்ப்பாங்கன்னு.
ஆ ஆ.
அப்புறம் போய் பெரிய சண்டையாயிடுச்சான் அவங்களுக்கு அவருக்கும். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒருத்தவங்க தூங்கி எழுந்துச்சு கிச்சனில் போய் காஃபி போடுறாங்கன்னா ஃபுல் மேக்கப்லேயே போடுவாங்க.
டயர்டாக இருப்பாங்க. இல்லை டயர்டாக இருப்பாங்க, ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சி போயிருக்கும்.
ஆமாம், அப்போ அது வேணுன்றார், அந்த ரியாலிட்டி வேணும், அந்த ஃபீல் வேணும்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் ஒரு உதவி இயக்குனராகவே ஒர்க் பண்ண படத்துலையும் அந்த இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்காரு.
ஆ ஆ.
அதுங்க அன்னைக்கு விஜயகுமார் ஃபேமிலியாக இருக்கட்டும், மஞ்சுளா இருக்கட்டும், அன்னைக்கு ஒரு பெரிய உயரத்தில் இருக்காங்க.
அந்த படத்தில் அவரும் நடிச்சிருப்பாரு விஜயகுமாரும்.
ஆமாம். அப்புறம் கடைசியில் படம் பார்த்துட்டு சொன்னாங்களாம், நீங்கள் சொன்னது சரிதான், நானே கோவப்பட்டேன்னு படம் பார்த்த பிறகு சொன்னாங்களாம். அப்போ ஒரு படைப்பாளிகள் கண்முன்னே நடக்கக்கூடிய தன்னுடைய படைப்புகள் மீது ஏதாவது தவறுகள் நடக்கிறப்ப கோவப்படுறதுல சகஜம்தான். ஆனால் இப்போ எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு டேரக்டர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு படம் பண்ணிடுறாரு, ஒரு முதல் படம் எப்படியா தத்தி குத்தி ஒரு படம் பண்ணிடுறாரு, அந்த படம் ஓடிடுது. படம் ஓடணும்னு என்ன பண்ணுறாங்க, இந்த பெரிய ஹீரோக்கள் உடனே அவரை கூப்பிட்டு போய் அவருக்கு ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுத்து, ஒரு காரை வாங்கி கொடுத்து, ஒரு ஆஃபீஸை போட்டு கொடுத்து, இவங்களும் பெரிய ஹீரோவுக்கு படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பந்தாவில் இருக்கிறது.
அதோட முடிச்சிடுறாங்க.
அப்போ அந்த அந்த பெரிய ஹீரோ என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஓப்பனிங்கில் ஒரு நல்ல ஒரு பஞ்ச் இருக்கணும், ஒரு 4 பில்டப் சாங் இருக்கணும், ஒரு 10 ஃபைட் வைங்களேன் அப்படின்னு இவங்களே பாதி கதை சொல்லிடுறாங்க.
நீங்கள் சொல்லும் போது எனக்கு பார்க்கிங் படத்தோட இயக்குனர் ஞாபகம் லைட்டாக வந்துட்டு போகுது.
இல்லை, அது வேற, அது வேற. உச்ச நட்சத்திர நடிகர்கள் சொல்கிறேன், அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியில் என்ன ஆகி போகுதுன்னா, அந்த படம் வந்து ஒரு படம் தத்தி குத்தி அந்த அந்த பெரிய ஹீரோ வச்சு படம் எடுத்தா அந்த படம் ஓடாது,
அவர் படமாகவும் இருக்காது, அவர் எழுதின படமாகவும் இல்லை.
படமாகவும் இருக்காது, படம் போகாது. அந்த ஹீரோ வேற ஒரு புது டேரக்டர் பிடிச்சி போயிடுவார்.
இவருக்கு
ஹலோ பிரதர், நீங்கள் அடுத்த படம் பண்ணிட்டீங்க வாங்க நம்ம சேர்ந்து பண்ணணும் அவர்கிட்ட போயிடுவார். இவர் என்ன பண்ணுவார், ரெண்டாவது படத்தோட கதையை முடிச்சுட்டு அந்த காருக்கு டியூ கட்ட முடியாமல் பெட்ரோல் போட முடியாமல் சுற்றிக்கிட்டு இருப்பார். இதுதான் நடக்கும். ஆனால் ஒரு சில டேரக்டர் நம்ம புத்திசாலித்தனமான டேரக்டர், சார் நீங்கள் நடந்து வந்தாலே சீன் சார், நீங்கள் இப்போ பறந்து வந்தாலே சீன் சார், நீங்கள் மாடிப்படியில் ஏறி இறங்குங்க சார், அதை நான் ஒரு சீனை பண்ணுறேன் சார் அப்படின்னு அந்த ஹீரோவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கா, சார் நீங்கள் நடக்காதீங்க கால் வலிக்கும், அதுக்குள்ள நம்ம டூப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோவுக்கு முழுக்க முழுக்க ஜால்ரா போட்டு அந்த ஒரு படத்தை குப்பையாக ஒரு படத்தை எடுத்து வச்சு அந்த படத்தை அந்த ரசிகர் மட்டும் கொண்டாடணும், மீதியெல்லாம் காரி ஊற்றுவானுங்க. ஆனால் அந்த டேரக்டருக்கு வந்து இன்னொரு படம் கொடுப்பார் ஹீரோ. ஆனால் அது அடுத்த படம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா, அவர்கள் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியாது. தன்னுடைய தனித்தன்மையை இழந்த ஒரு நபரால் ஒரு இயக்குநராக ரொம்ப நாள் நிலைக்க முடியாது. இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம சேரனை பேசுகிறோம்னா அவருடைய படைப்புகள், பாண்டவர் பூமியாக இருக்கட்டும், தவமாய் தவமாய், அந்த படைப்புகள் பேசுதில்ல, அதனால தான் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநரை பற்றி நாளை ஒரு 5 வருஷம் கழிச்சு யாராவது பேசுவோமா?
ஆனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேறு வழியில் இல்லை சார். இன்னைக்கு நடிகர்கள் தானே சார் தயாரிப்பாளர் முதல் கொண்டு எல்லாரையும் அவங்க சொல்கிறது தானே சார் முடிவு.
தயாரிப்பாளர்களுக்கு மாறுங்கன்ற நீங்கள் 150 கோடியை வச்சு ஒரு பெரிய இயக்குனரை வச்சு பெரிய நடிகரை வச்சு ஏன் பண்ண மாட்டீங்க?
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நடிகர்கள் இருந்தால் தான் சேட்டிலைட் பிஸ்னஸ் ஆகுது,
அது ஒரு பேசிக் பிஸ்னஸ் இருக்கு, பெரிய பிஸ்னஸ்லாம் கிடையாது.
டிஜிட்டல் பிஸ்னஸ் இருக்குது, ஃபேஸ் வேல்யூ இருக்குன்னு அவங்க
லாஸ்டா இந்த கடந்த ஒரு வருஷத்துல பெரிய நடிகர்கள் வைத்த எந்த படமுமே தயாரித்த எல்லா ப்ரொடியூசருமே லாஸ்.
அது வந்து கண்டென்ட் இல்லை அப்படின்றதுனால.
ஆமா, நீங்க விழுந்தாலும் நீங்க மாடிப்படியிலேருந்து விழுவீங்க, மாடியிலேருந்து விழுக போறீங்க. ஒரு பெரிய ஹீரோவை வச்சு பெரிய ப்ராஜெக்ட் பட்ஜெட்ல ஒரு பெரிய படம் பண்ணி மாடியிலேருந்து கீழே விழுக போறீங்க. நீங்க சின்ன படம் பண்ணுங்கன்றேன். ஒரு சின்ன படம் நல்ல கதையை உள்ள வச்சிருக்கா, சிரன் சார் கதை வச்சுக்கோங்க சார், கதை கேட்போம், உங்களுக்கு முடிஞ்ச வேற கதை கேட்போம், ஒரு 3-4 கதை கேளுங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ணுங்க. லாஸ் ஆனாலும் சின்ன லாஸ் தான் வரும். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சேஃப்டி சேஃப்டிங்கிற பெரிய பெரிய ஹீரோவுக்கு சேஃப்டி கிடையாது. பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ண எல்லாமே லாஸு.
ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த 3 நாளைக்கு அந்த ரசிகர்கள் ஃபுல் பண்ணி விடுவான், அவ்வளோதான். ஓடிடிலாம் ரொம்ப தெளிவாயிட்டான். இப்போ படம் நல்லா இருந்தால் வாங்கிக்கிறேன், இல்லாட்டி ஓடுன்ட்டான்.
ஆமாம்.
சேட்டலைட் பிஸ்னஸே கிடையாது. அந்த 3 நாளைக்கு அந்த ரசிகர்கள், எந்த ரசிகர்கள் இருக்கோ அந்த ரசிகர்கள் படத்தை ஓட வைப்போம், அவ்வளோதான். அப்படிங்கும் போது இவரை பொறுத்த வரைக்கும் இவரெல்லாம் ஒன்றும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு இயக்குனர் தான்.
Okay sir. At least இந்த வீடியோவை பார்த்து, ஏன்னா நம்ம வீடியோ வந்து சினிமாவை சேர்ந்த பல பேர் பார்க்குறாங்க, தகவல்லாம் வருது, தயாரிப்பாளர், நடிகர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். இந்த நேரத்தில் குறைந்த பட்ஜெட்டில் படம் எடுத்தோம்னா மினிமம் கேரண்டி நம்மளுக்கு கிடச்சிரும். இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் டென்ஷனே இல்லாமல் எடுக்கலாம். ஸோ அதனால் அவர்களுக்காகவே.
இல்லை, கண் முன்னாடி ப்ரூஃப் பண்ண இவங்க இயக்குனர்கள், இவங்கெல்லாம் இவங்களுடைய படைப்புகள் கண் முன்னாடி நம்ம இருக்குது ப்ரூஃப் பண்ண இயக்குனர்கள்.
ஆமாம் ஆமாம். எனக்கு கேட்டால் சேரன் ஒரு பெஸ்ட்டு ரைட்டர்னு நான் சொல்லுவேன்.
நல்லா ரைட். எமோஷனல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் சார். நீங்கள் எமோஷனல் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், கண்டிப்பாக அவருக்காகவாவது, அவருக்காகன்னு இல்லை, தமிழ் சினிமாக்காக நல்லன்மைக்காகவே சேரனுக்கு படம் கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
அப்போ தான் தமிழ் சினிமா ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கும், தயாரிப்பாளரும் ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி.